Welcome to Tamilan Electric Teach. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு CPU, ஒரு DDR2 CPU. இதில் processor பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை. அதனால் நம்மக்கிட்ட ஒரு processor இருக்குது. அதை வந்து இதுக்கு இந்த சிபியூவில் வந்து போட போகிறோம். சேம் பார்த்திங்கன்னா அதே processor தான், இன்டெல் பென்டியம் processor தான். கொஞ்சம் ரொம்ப பழசு தான். இது எப்படி மாற்ற போகிறோங்கிறது இந்த ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது அந்த ஃபேனை வந்து நம்ம கழட்டணும். 4 ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க, நாலையுமே கழட்டணும். கழட்டி எடுத்தோம்னா அதுக்குள்ளே தான் processor அங்கே இருக்குது. 4 ஸ்க்ரூவையும் நீங்கள் வந்து ஒரே மாதிரி கழட்டணும். தெர்மல் பேஸ்ட் பார்த்தீங்கன்னு இல்லை, அது வந்து நீங்கள் மாட்டும் போது பேஸ்ட் போட்டுக்குங்க. பேஸ்ட் எப்படி போடுறதுங்கிறது அடுத்த வீடியோவில் நான் வந்து சொல்லித்தர்றேன். சைடில் அந்த கம்பி இருக்கும், அதை அழுத்தி சைடில் எடுத்திங்கன்னா அது கழண்டு வந்துடும். லாக் பண்ணியிருப்பாங்க, அதை லாக் எடுத்திங்கன்னா தான் நீங்கள் அந்த ப்ராசஸரை வந்து எடுக்க முடியும். அப்போ ஏரோ மார்க் இருக்கும், அதை வந்து நீங்கள் அந்த processor எடுக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்துக்குங்க. அந்த ஏரோ மார்க் எந்த இடத்துல இருக்கோ அதே பொசிஷனில் நீங்கள் வந்து மாட்டணும். ப்ராசஸரை மாற்றி மாட்டினீங்க அப்படின்னா அந்த மதர் போர்டு இருக்க அந்த பின்னு உடஞ்சிருச்சு இல்லை மடங்கிருச்சுனாலே உங்களுக்கு அந்த மதர் போர்டே ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும். அந்த ஏரோ மார்க் பார்த்துக்குங்க. அப்புறம் என்ன processor இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. உங்களோட சிபியூவில் நீங்கள் என்ன processor use பண்ணுறீங்களோ அதே மாதிரி processor வாங்கி போட்டுக்குங்க. இதுலேயும் இன்டெல் பென்டியம் ப்ராசஸரே தான், நான் போடுறதும் அதே தான். என்கிட்ட ஏற்கனவே இருந்தது, அதனால் நான் வந்து இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். சேனலுக்கு புதுசாக வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. நீங்கள் வைக்கும் போதும் சேம் அந்த ஏரோ மார்க் எந்த இடத்துல இருந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரில அப்படின்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஃபோட்டோ எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஏரோ மார்க்கு எந்த இடத்துல இருந்ததுன்னு பார்த்து நீங்கள் அதே மாதிரி வச்சுக்கலாம். அந்த இடத்துல ஒரு கேப் இருக்கும், நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உங்களால் மாட்ட முடியல அப்படின்னா பக்கத்தில் சர்வீஸ் சென்டருக்கு கொண்டு போய் கொடுத்து நீங்கள் மாட்டிக்கலாம். இப்போ நான் வந்து அந்த மேலே பிளேட்டை க்ளோஸ் பண்ணுறேன். க்ளோஸ் பண்ணி திரும்பவும் அந்த லாக் போட்டு அப்படின்னா அந்த ப்ராசஸரை வந்து நல்லா டைட்டாக அது பிடிச்சிக்கும். நீங்கள் தெர்மல் பேஸ்ட் இல்லாமல் இருந்தது அப்படின்னா தெர்மல் பேஸ்ட் வச்சுட்டு மாட்டிக்கங்க. இது ஃபுல்லாகவே ட்ரை ஆயிடுச்சு தெர்மல் பேஸ்ட்டு.
சேம் அதே மாதிரி வச்சுட்டு ஸ்க்ரூவை பார்த்தீங்கன்னா லைட்டாக டைட் வச்சுக்கோங்க. 4 ஸ்க்ரூவையும் லைட்டாக வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டைட் பண்ணுங்கள். ஒன் சைடு நீங்கள் ஃபுல்லாக டைட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு உடையறக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக டைட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான அந்த பொசிஷனில் டைட் ஆகிக்கும். ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு tight பண்ணுங்கள். இந்த வீடியோ ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் எப்படி ஒரு SMPS-ஐ மாற்றுறது, எப்படி ஒரு ரேமை வந்து க்ளீன் பண்ணி போடுறது.